தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருச்சி மரக்கடை பகுதியை வந்தடைந்துள்ளார். தவெக தலைவர் விஜயை காண ஆயிரக்கணக்கான மக்கள் மரக்கடை பகுதியில் குவிந்துள்ளார்கள். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளன. அதன்படி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சி, தவெக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான பணிகளை ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருச்சியிலிருந்து மக்கள் சந்திப்பு பிரசாரத்தை இன்று ஆரம்பித்துள்ளார். அவர் டிசம்பர் மாதம் வரை குறிப்பிட்ட கால இடைவெளியில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் சந்திப்பை நடத்தவுள்ளார். விஜய் பிரசாரத்துக்காக நவீன பேருந்து ஒன்றை பயன்படுத்தியுள்ளார். அதன்படி சென்னையிலிருந்து விமானம் மூலம் விஜய் இன்று திருச்சியை வந்தடைந்தார். விமான நிலையத்திலிருந்து அவர் பிரசார வாகனத்தில் திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை முன்பு பிரசார உரையை தொடங்க உள்ளார். முற்பகல் 10:30 மணிக்கு மரக்கடை பகுதிக்கு விஜய் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மக்கள் கூட்டம் காரணமாக பயணம் 4 மணித்தியாலங்களுக்கும் மேலாக தாமதம் அடைந்தது. இதனை அடுத்து இன்று பிற்பகல் 3 மணி அளவில் மரக்கடை பகுதியை வந்தடைந்தார். அவர் சற்று நேரத்தில் மக்களிடையே உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கொஞ்சம் மூவ் பண்ண, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க. தளபதி வருவார், தளபதி பேசுவார் உங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்துனதும் திருச்சியில தான். நான் சொல்றது 1974ல. அந்த மாதிரி திருச்சிக்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கையுள்ள மண் இது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு emotional. Hello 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 hello. அது மட்டும் இல்ல, கேக்குதா?
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.